வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, லட்சுமி யோகம் சகல பாக்கியம் உண்டாகக்கூடிய அமைப்பை பற்றி இன்னைக்கு பார்க்கலாங்க. லட்சுமி யோக கிரக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ நம்ம தொடர்ச்சியாக ஒரு ஒன்று ரெண்டு வீடியோவாக யோகத்தை பற்றி நான் சொல்லிட்டு வரேன் இல்லைங்களா. மூல நூல்களில் இருக்கக்கூடிய யோகங்களை தான் நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன், சரிங்களா. அதோடைய கிரக அமைப்பு, அது என்ன மாதிரி பலன் தரும், அது எந்த மாதிரி இருந்தால் அது யோகத்தை தரும் அப்படின்னு விரிவாக சொல்லிட்டு வரேன். இன்னைக்கு பார்க்கக்கூடிய யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இதுதான் லட்சுமி யோகமே நான் சொல்லக்கூடிய அமைப்பு. லட்சுமி யோக கிரக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துட்டாங்கன்னா, அந்த லட்சுமி யோக கிரக அமைப்பை நான் இப்போ சொல்றேன். லக்னத்துக்கு இரண்டு குடையவனும் ஒன்பது குடையவனும் பதினொன்று குடையவனும் இந்த மூன்று கிரகமும் வந்து சந்திரனுக்கு கேந்திரமான ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய ஸ்தானங்களில் ஒன்று சேர்ந்து இருந்தாலோ அல்லது அவங்களுக்குள்ள பரவி இருந்தாலோ ஏதாவது ஒரு அமைப்பில் அந்த லக்னத்துக்கு வந்து இரண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் அவங்களுக்கு சந் வந்து சந்திரன் இருக்கார் இல்லைங்களா. ராசி ராசி தான் சந்திரன். சந்திரன் எந்த இடத்துல நின்று இருக்காரோ அந்த சந்திரன் நின்ற ராசிக்கு வந்து இவங்க கேந்திர அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் ஒன்று சேர்ந்தும் இருக்கலாம், பரவியும் இருக்கலாம். ஒருவருக்கு ஒருவர் ஒன்று சேர்ந்து இருக்கிறது, அந்த சந்திரனுக்கு ஒன்று சேர்ந்து ஒரு ராசியில் இருக்கிறது, அல்லது பரவியும் ஒன்றுக்கு ஒன்று எந்த ஏதாவது ஒரு அமைப்பில் இருக்கணும் அப்படின்னு அந்த அந்த யோகத்துக்கு உண்டான அமைப்பு. சரி, இந்த மாதிரி அமைப்பில் இருந்து இன்னும் மேற்கொண்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி அமைப்பில் இருந்து அவங்களுடைய லக்னத்துக்கு ஐந்தாம் இடமாகவோ அல்லது பதினொன்றாம் இடமாகவோ தனுசு மீன ராசி வந்து வரணும். அந்த மாதிரி அமைப்பில் கிரக அமைப்பு இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து இந்த லட்சுமி யோக அமைப்பு கொடுக்கும், சகல பாக்கியத்தை கொடுக்கும், நல்ல வசதி வாய்ப்பு முன்னேறும், வளர்ச்சி, நல்லா செழு செழுப்பாக பக்கறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னா இந்த கிரக அமைப்பு இருந்து அவங்களுக்கு அந்த லக்னத்துக்கு ஐந்தாம் இடமாகவோ அல்லது பதினொன்றாம் இடமாகவோ குருவின் வீடான தனுசு அல்லது மீனம் வரணும். அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு லட்சுமி யோகத்தை தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த மாதிரி அமைப்பு இருக்குது அப்படின்னா அது எல்லா லக்னத்துக்குமே பொருந்தாது இல்லைங்களா. சில லக்னத்துக்குமே இந்த வந்து இந்த யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. அதாவது சில லக்னம் அப்படின்னு எடுத்தா மெயினாக நாலு லக்னத்துக்கு தான் இந்த கிரக அமைப்பு இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு இந்த லட்சுமி யோகத்தை தரக்கூடிய அமைப்பாகவே வருங்க. இப்போ லட்சுமி யோகம்னா சகல பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது, நல்ல வசதி வாய்ப்பு மேல் நோக்கி வரக்கூடிய அமைப்பு, பொருளாதாரத்திலும் வளர்ச்சி அடையக்கூடிய நல்ல வசதி வாய்ப்பு, கோடீஸ்வர யோகத்தையெல்லாம் அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா லட்சுமி வந்துட்டாலே எல்லாமே வந்துடும் இல்லைங்களா நம்மளுக்கு. அந்த மாதிரி யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த கிரக அமைப்பு இருந்து அவங்களுக்கு அந்த லக்னத்துக்கு ஐந்தாம் வீடாகவோ பதினொன்னாம் வீடாகவோ குருவின் வீடும் வரணும். அப்படி வந்தாதான் இந்த யோகம் பலிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. சரி, அந்த வீடு அந்த யோக அமைப்பு இந்த கிரக அமைப்பு வந்து எந்தெந்த லக்னத்துக்கு கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா நாலு லக்னம் நான் சொன்னேன் இல்லைங்களா? அந்த நாலு லக்னம் எந்த எந்தெந்த லக்னம் எந்த மாதிரி அமைப்பு அப்படின்னு நான் சொல்றேங்க. இப்போ கிரக அமைப்பு இன்னொரு வாட்டியும் சொல்லிட்டு நான் சொல்றேன். இப்போ கிரக அமைப்பு அப்படின்னா அது ஒரு தனி அமைப்பு. ஏன்னா அது சந்திரனுக்கு எடுத்துக்கிறாங்க. கிரக அமைப்பு எடுத்துக்கிட்டு அடுத்ததுதான் லக்னத்தை கொண்டு வந்து இந்த இடத்துல கொடுக்குறாங்க. அந்த கிரக அமைப்பை சொல்லிட்டு நான் அப்புறம் லக்னத்தை சொல்றேன், சரிங்களா? இப்போ கிரக அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா லக்னத்துக்கு இரண்டு குடையவரும் ஒன்பது குடையவரும் பதினொன்று குடையவரும் அந்த அதிபதிகள் மூவருமே அவங்க சந்திரன் எந்த ராசியில நின்றுருக்காரோ அந்த சந்திரனுக்கு கேந்திரத்தில் ஒன்று சேர்ந்து இருக்கிறதோ அல்லது பரவியோ ஏதாவது ஒரு அமைப்புல சந்திரன் கேந்திரத்துல இந்த மூன்று கிரகங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இருந்து அவங்களுக்கு அந்த லக்னத்துக்கு ஐந்தாம் இடமாகவோ பதினொன்றாம் இடமாக குருவின் வீடுகள் வரணும், ஆட்சி வீடாக வரணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. சரி, அது எந்த லக்னங்கள் அப்படின்னு நான் இப்ப வரேன். எந்த லக்னங்கள் இந்த கிரக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த லட்சுமி லட்சுமி யோக சகல யோகத்தை தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துட்டா முதல்ல வந்து அமை யோகத்தை தரக்கூடிய லக்னம் அப்படின்னு எடுத்துட்டா சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு இந்த யோகம் முழுமையா கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. ஏன்னா இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பாருங்க, லக்னத்துக்கு ஐந்தாம் வீடாக தனுசு ராசி வரும். குருவின் ஆட்சி வீடு, மூல திருகோண வீடு, ஐந்தாம் வீடாக வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு இந்த ஸ்தானங்கள் அதிபதிகள் வந்து அந்த சந்திரனுக்கு கேந்திர அமைப்புல இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு அந்த திசை நடக்குது. இந்த சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு வந்து இந்த கிரக அமைப்பு இருந்து அவங்களுக்கு இந்த கிரகங்களுடைய சம்பந்தப்பட்ட திசை நடக்குதுன்னா சகல பாக்கியங்களும் தரக்கூடிய யோகங்களும் தரக்கூடிய அமைப்பாகவே இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டாகும், சரிங்களா? அடுத்த லக்னம் அப்படின்னு எடுத்துட்டா விருச்சக லக்னம். இந்த விருச்சக லக்னத்துக்கு பாருங்க, இந்த கிரக அமைப்பு இருந்து, அதாவது கிரக அமைப்புனா இன்னொரு வாட்டியும் சொல்றேன், லக்னத்துக்கு இரண்டு ஒன்பது பதினொன்னு கூடிய இந்த மூன்று அதிபதிகளும் அவங்க சந்திரனுக்கு கேந்திரத்துல ஒண்ணு சேர்ந்தோ பரவியோ இருக்கணும். இருக்கக்கூடிய அமைப்புல இந்த விருச்சக லக்னத்தில் இந்த கிரக அமைப்பு இருக்கிறவங்களுக்கும் இந்த சகல பாக்கியத்தையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு. இந்த விருச்சக லக்னத்துக்கு ஐந்தாம் இட இட வீடாக மீன ராசி வரும் இல்லைங்களா? அப்படிங்கிறதுனால அந்த மீன ராசி குரு பகவானுக்கு வந்து ஆட்சி வீடாகவும் வரக்கூடிய பெண் ராசி வீடாகவும் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக அமைப்பு இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு சகல பாக்கியமும் லட்சுமி யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு இவங்களுடைய திசா காலங்கள். அடுத்த லக்னத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா கும்ப லக்னத்துக்கு கும்ப லக்னத்துக்கு பாருங்க, இந்த கிரக அமைப்பு இருந்து கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த குரு பகவானுடைய வீடான பதினொன்னாம் வீடான தனுசு ராசி வருங்க. அதாவது குரு பகவான் அந்த கும்ப லக்னத்துக்கு இரண்டு பதினொன்னு கூடிய அதிபதி ஆவார் இல்லைங்களா? அந்த பதினொன்னாம் வீட்டுக்கு மூல திருகோண தனுசு ராசி வீட்டுக்கு ஆட்சி வீடாக அந்த குரு பகவானுக்கு வர்றதுனால இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக அமைப்பு இருக்கும் பட்சத்துல சகல பாக்கியமும் யோகத்தையும் உண்டாகக்கூடிய அமைப்பாகவே வரும். சரிங்களா? அடுத்த லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ரிஷப லக்னம். இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பாருங்க, அந்த ரிஷப லக்னத்துக்கு இந்த கிரக அமைப்பு இருந்து அவங்களுக்கு அவங்க பதினொன்னாம் வீடான மீன ராசி வரும். அந்த மீன ராசி வந்து குருவின் வீடு, பெண் ராசியாக வரக்கூடிய அமைப்பு, பதினொன்னாம் வீடாக வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த அமைப்புல அவங்களுக்கு இந்த கிரக அமைப்பு இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கும் சகல பாக்கியமும் சகல யோகமும் உண்டாகக்கூடிய லட்சுமி யோகத்தை உண்டாகக்கூடிய அமைப்பாகவே அந்த ஜ ஜாதகருக்கு உண்டாகுங்க. இந்த கிரக அமைப்பு இருந்து இவங்களுடைய திசை நல்லா வயது காலங்களில் நல்லா சம்பாதிக்கக்கூடிய காலங்களில் நல்லா முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி காலங்களில் அந்த ஜாதகருக்கு வருது அப்படின்னா நல்ல வசதி வாய்ப்பு, நல்லா சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்பு, நாலு தலைமுறைக்கும் அஞ்சு தலைமுறைக்கும் உட்காந்து சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்றாங்களா, அந்த அளவுக்கு சொத்து சேரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டாகும். ஏன்னா அந்த லக்னத்துக்கு பாருங்க, இரண்டாம் இடம் தனஸ்தானம், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், பதினொன்னாம் இடம் லாபஸ்தானம். இந்த ஸ்தான அதிபதிகள் மூவருமே சேர்ந்து அந்த சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு ஒன்று சேர்ந்தோ அல்லது பரவியோ ஏதாவது ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த லக்னத்தில் வந்து நாலு லக்னம் நான் சொன்னேன் இல்லைங்களா? இந்த நாலு லக்னத்துக்கு குரு பகவானுடைய ஆட்சி வீடாக, அதாவது ஐந்தாம் வீடாகவோ பதினொன்னாம் வீடாகவோ குருவின் வீடு சுபர் இல்லைங்களா குரு பகவான், அவர் இந்த மாதிரி பதினொன்னாம் வீடாகவோ அல்லது ஐந்தாம் பூர்வ புண்ணியஸ்தானமாகவோ குரு பகவானுடைய ஆட்சி வீடு வந்து அந்த குரு பகவானும் நல்ல அமைப்புல அந்த ஸ்தானத்தை பார்க்கறது, அல்லது இந்த கிரகங்கள் ஏதாவது ஒரு கிரகங்களுடைய பார்வையோ சேர்க்கையோ அந்த குரு பகவானுடைய பார்வையோ சேர்க்கையோ ஏதாவது ஒரு விதத்துல இவங்களுடைய சம்பந்தம் அந்த குரு பகவானுக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய அமைப்புல மிகுந்த ராஜ யோகத்தை அதிகமா தரக்கூடிய அமைப்புங்க. ஒரு ஜாதகருக்கு நல்ல செல்வ செழிப்பு வசதி வாய்ப்புல உண்டாகணும் அப்படின்னா இந்த கிரகங்கள் நல்ல அமைப்புல இருக்கக்கூடிய அமைப்பு, சந்திரனுக்கு கேந்திரத்தில் இந்த கிரகங்கள் நல்ல ஸ்தானத்துல இருக்கணுங்க. சந்திர கேந்திரத்துல சந்திரன் எந்த ராசியில வேணாலும் அவங்க பிறந்திருக்கலாம், ஆனா சந்திரனுக்கு கேந்திரத்துல தான் இந்த கிரகங்கள் இருக்கணும். அதே அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய வீடு அந்த லக்னத்துக்கு மறைவு ஸ்தானங்களை வந்துட்டா யோகம் தருமா அப்படின்னா அந்த யோகத்தை முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ லக்னத்துக்கு கேந்திரத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது வந்து அது ஒரு அமைப்பு நம்ம சொல்லலாம். ஆனா இப்ப சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா சந்திரனுக்கு கேந்திரத்தில் அமைப்பு வர்றதுனால இப்போ சந்திரனையும் நம்ம வந்து லக்னத்துக்கு ஈக்குவலாக தான் நம்ம பார்க்குறோம். இந்த லக்னம் நம்மளுக்கு எப்படி நம்ம பலன் எடுக்கிறோமோ, இப்போ லக்னம் நம்ம எதுக்கு எடுக்கிறோம், நடக்கக்கூடிய திசைகள் வந்து எந்த மாதிரி இருக்கும், அந்த திசாநாதனை வந்து நமக்கு நிர்ணயம் பண்ணணும் இல்லைங்களா? அதை பார்க்கறது திசையை நிர்ணயம் பண்ணுறது தான் நம்ம லக்னத்தை நம்ம கை வச்சு லக்னத்துக்கு உண்டான அமைப்பை நம்ம சொல்கிறோம். அதுவே சந்திரனுக்குன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்ம கோச்சாரத்தை தான் நம்ம கை வைப்போம். இப்போ சந்திரனுக்கு கோச்சாரத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்குது, எந்த மாதிரி அமைப்பு கொடுக்கு அப்படின்னு நம்ம பலன் எடுக்கிறோம் இல்லைங்களா? அது வந்து நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சந்திரனுக்கும் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விவரத்தை நமக்கு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? நம்ம லக்னத்தை பார்க்குற மாதிரி சந்திரனுக்கும் நம்ம கிரக நிலைகளை பார்த்தானா நம்ம யோகத்தை கொடுக்குமா கொடுக்காதா அந்த சந்திரனுக்கும் பார்த்தாவே நம்ம தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல தான் இந்த கிரக அமைப்பு சொல்லியிருக்காங்க போல இருக்கு. சரிங்களா? இப்போ வந்து பாருங்க, இந்த யோக பலன்கள் இந்த கிரக அமைப்புகள் இந்த மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு இந்த எல்லா லக்னத்துக்குமே இந்த யோகத்தை கொடுக்காது. சில லக்னமான இந்த நாலு லக்னத்துக்கும் சிம்ம லக்னம், விருச்சக லக்னம், கும்ப லக்னம், ரிஷப லக்னம், இந்த லக்னத்துக்கு இந்த நாலு லக்னத்துக்கு மட்டுமே இந்த கிரக அமைப்பு இருந்து இந்த கிரகங்கள் வந்து ஒரு நல்ல அமைப்புல இருந்து குருவின் பார்வை, குருவும் நல்ல அமைப்புல இருக்கு. ஏன்னா அந்த ஸ்தானங்கள் வந்து குருவின் வீடுகள் ஆட்சி வீடாக வருது இல்லைங்களா? குரு பகவானும் தனத்துக்கு காரகர் இல்லைங்களா? லட்சுமி யோகம் அப்படின்னா குருவும் நல்ல அமைப்புல இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும் பட்சத்துல லக்னாதிபதியும் நல்ல அமைப்புல இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு கோடீஸ்வர யோகம், பொருளாதாரம் அதிகமா சேரக்கூடிய அமைப்பு, ஏதாவது ஒரு வழியில பணம் வந்துகிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு, இவங்களுடைய திசா காலங்களை மேன்மை அடையக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு நம் முன்னோர்கள் மூல நூல்கள்ல கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ லட்சுமி யோக அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டானா சகல பாக்கியமும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்புனா இன்னொரு வாட்டியும் நான் கிரக அமைப்பை சொல்லி கூட நான் சொல்லிடுறேன். சரிங்களா? இந்த கிரக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த லக்னத்துக்கு இரண்டு ஒன்பது பதினொன்று கூடிய கிரகங்கள் மூவருமே வந்து அந்த சந்திரனுக்கு கேந்திரமான ஒன்று நாலு ஏழு பத்தாம் இடங்கள்ல ஒன்று சேர்ந்தோ அல்லது பரவியோ ஏதாவது ஒரு அமைப்புல இருந்து அந்த லக்னத்துக்கு வந்து குருவின் வீடான தனுசுவோ மீனமோ வந்து ஐந்தாம் வீடாகவோ பதினொன்னாம் வீடாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்து இந்த ஸ்தானமும் ஐந்தாம் வீடும் பதினொன்னாம் வீடும் குருவின் வீடாக ஏதாவது ஒரு அமைப்புல வரும் பட்சத்துல இந்த நாலு லக்னத்துக்குமே அது பொருந்தும். சரிங்களா? இந்த நாலு லக்னத்துக்காரர்களுக்கும் இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தால் சகல பாக்கியங்களும் அள்ளித்தரக்கூடிய யோகங்களும் இந்த ஜாதகருக்கு உண்டு உங்களுடைய திசா காலங்கள்ல அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.